ஒரு கடுகுல இந்த விஷயத்தை செய்கிறாங்க. தக்காளி பழம் கீழே போட்டால் டப்புன்னு உடையும். ஆனால் அந்த தக்காளி பழம் கீழே போட்டால் உடையாம ரப்பர் பால் மாதிரி மேலே வரணுங்கிறதுக்காக தவளையினுடைய மரபணுவை அதில் சேர்க்கிறாங்க. கீழே போட்டால் டக்குன்னு அப்படி பிடிச்சிக்கலாம். நமக்கு தெரியும் தர்பூசணி இப்படி நீள் வட்டமாக இருக்கும், ரக்பி பால் மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு 10 டன் கண்டெய்னரில் ஏற்றினா 8 டன் தான் அதை ஏற்ற முடியும். ஏன்னா அது அடுக்கும் போது இடைவெளி நிறைய வரும். இவ்வளவு இடைவெளியில் எப்படி வணிகம் பண்ணுறது? செவ்வகம் செவ்வகமாக தர்பூசணியை தயாரிச்சிட்டாங்க. மரபணு மாற்றம் பண்ணி செவ்வகம் செவ்வகமாக அப்படியே நம்ம ஒரு செங்கல் மாதிரி மரபணு மாற்றப்பட்ட தர்பூசணி தயார் நிலையில் இருக்குது சந்தைப்படுத்துவதற்கு. ஒருவேளை நம்ம பையன் வந்து இனிமேல் அடுத்த வருஷம் வந்து அடுத்த ஒரு 15 ஆண்டுகள் கழித்து நடக்கக்கூடிய ஒலிம்பிக்கில் வந்து உசேன் போல்ட்டை தோக்கடிக்கணும், உசேன் போல்ட்டை தோக்கடிக்கிற மாதிரி ஒரு பிள்ளைய பெறணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மனைவியினுடைய கருவில் போய் ஒரு குதிரையில உள்ள ஒரு மரபணுவை வெட்டி ஒட்டி ஒரு குதிரையோடைய வேகமும் தான் பையனும் பிறந்துட்டா அவன் உசேன் போல்ட்டை விட வேகமாக ஓடிடுவான்னு ஒரு பிளான் பண்ணி நம்மளால வந்து ஒரு கருவை உருவாக்க முடியுமா? ஒருவேளை அப்படி பிறந்தா குதிரை மாதிரி வந்து காலில் 2 குழம்போட புள்ள பிறந்தாலும் பிறக்கும். நினைச்சு கூட பார்க்க முடியாது நம்மால். ஆனால் நம் சக பயணிகளாக இந்த பூ உலகில் நம்மோடு இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்களை என்ன மாற்றத்தை வேண்டுமானாலும் ஏற்படுத்தலாம்னு நினைச்சு இந்த மரபணு மாற்ற பயிர்கள் ஏராளமாக உருவாகி கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, சமூகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எதற்காக இவற்றை எல்லாம் செய்கிறார்கள், ஏன் இவற்றை செய்கிறார்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரே ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் சொல்லுது, உலகத்தினுடைய அத்தனை உணவுப் பொருட்களின் விதையும் என்னுடைய நிறுவனத்தின் விதையாக இருக்கணும்னு ஒரே ஒரு நிறுவனம் திட்டமிடுகிறது. மான்சான்டோ என்று பெயர். அந்த நிறுவனம் அவனுடைய விஷன் ஸ்டேட்மெண்டே அதுதான். உலகத்தில் யார் சாப்பிடக்கூடிய காய்கனியாக இருந்தாலும் அதனுடைய விதையை உற்பத்தி செய்யும் களமாக என் நிறுவனம் இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய அகந்தையான ஒரு விஷயம்னு யோசிச்சு பாருங்க. இப்படியான சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி விஷய பொருட்களை உற்பத்தி செய்து வணிகப்படுத்தி அந்த வணிகத்தின் மூலமாக கண்ட கண்ட பொருட்களை நமக்குள் கொடுக்கிறதுனால தான் இன்னைக்கு பல்வேறு நோய் கூட்டங்கள் இப்படி புற்றுநோயும் இரத்த கொதிப்பும் சக்கரை வியாதியும் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் பயிற்சி ஆரம்பித்த சமயம், அப்போ ஒரு அம்மா ஒரு பையனை கூட்டிட்டு வருவாங்க. அந்த பையன் 7-8 வயசு இருக்கும். அவன் பயங்கரமாக சேட்டை பண்ணுவான். அவனை கையில் ஒரு கையில் இறுக்கமாக பிடிச்சிட்டே கூட்டு வருவாங்க. அந்த அம்மாவுக்கு மூட்டு வலியோ ஏதோ ஒரு கரப்பானோ ஏதோ ஒரு பிரச்சனைக்காக வருவாங்க. 1994 93 இருக்கும். அதுக்கப்புறம் அவர்கள் நான் மருத்துவமனை வைத்திருக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே அவர்கள் வீடு இருந்ததனால் நான் அவர்களுடைய குடும்ப நண்பரான அவருடைய கணவர் அவங்க குழந்தைங்க எல்லாரும் எனக்கு பழக்கமானாங்க.
அவர் கணவர் வந்து ஒரு ரொம்ப சாதாரண ஒரு பட்டறையில வேலை பார்க்கக்கூடிய நபர். அவர் ஒரு பொறியாளராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் தன்னுடைய குழந்தைகள் எல்லாம் மிகச்சிறப்பா ஆரோக்கியமாகவும் ஒரு அற்புதமான ஒரு பொறியாளனாகவோ மருத்துவனாக ஆக்கணுங்கிறது அவருடைய ஆசை. எல்லா சாமானிய மக்களுக்கும் தன்னுடைய குழந்தை மிகச்சிறப்பான மனிதனா வரணும்னு ஆசை. அப்படித்தான் அவரும் ஆசைப்பட்டார். காலங்கள் ஓடிச்சு. 20 வருஷங்கள்ல அவருக்கு 3 பிள்ளைங்க. மூத்த பையன் ஒரு பெரிய பொறியாளனானா, ரெண்டாவது பொண்ணு ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு அதிகாரி ஆச்சு, மூணாவது பையன் அந்த கூட்டு வந்தானே அந்த பையன், அவனும் ஒரு பெரிய பொறியாளனானான். ஒரு மிகப்பெரிய திரைப்படம் உலகத்துல நாமெல்லாம் ரொம்ப அந்த கிராபிக்ஸுக்காக பார்த்து வியந்த படம். அந்த படத்தில் அவனும் பணியாற்றுகிறான் என்று சொல்லி அவங்க அம்மா வந்து ரொம்ப பெருமையா என்கிட்ட சொன்னாங்க. அந்த பையனுக்கு கடந்த நவம்பர் மாதத்துல, போன ஆண்டு நவம்பர் மாதம் தீபாவளியை ஒட்டி திடீர்னு ஒரு வயிற்று வலி. அந்த வயிற்று வலியோடு அவன் என்னிடம் வந்தான். வந்துட்டு அவன் எனக்கு ஃபோன் பண்ணான் பெங்களூர்ல இருந்து. சார் நீங்கள் அங்கிள் ஆயிடுவோம், டாக்டர் ஆகிட்டோம், அவங்க குடும்ப நண்பர் ஆகிட்டோம்னா அது குடும்ப மருத்துவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு டாக்டர் மாமா அப்படிங்கிறது. நமக்கெல்லாம் அந்த ஒரு உறவே இப்போ போயிடுச்சு. அந்த காலத்து தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசனும் பாலாஜி எப்போ அப்படிதான் இருப்பாங்க. பாலாஜி வந்து எல்லா வீட்டுக்கும் வருவார், டாக்டராக ஒரு பெரிய பேக் எடுத்துட்டு வருவார். அவர் வந்து குடும்ப டாக்டராக இருப்பார். அந்த குடும்ப மருத்துவருங்கிற உறவு மிக முக்கியமான உறவு. அப்படியான நான் அந்த குடும்பத்தின் மருத்துவராக இருந்தாலும் அங்கிள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு தான் கேட்டுட்டு கொஞ்சம் நாளாக வயிறு வலிக்கு அப்படின்னா, அவங்க அப்பா அடிக்கடி நான் பார்க்கும் போதெல்லாம் வந்து அவன் திருமணம் பண்ண மாட்டேங்கிறான், என்னன்னு தெரியல, நீங்கள் எப்போவாது பேசும்போது, ஏன்னா குடும்ப மருத்துவர் ஆகிட்டா இந்த மாதிரி இதெல்லாம் பேசுவாங்க நம்மகிட்ட, எப்போவாது நீங்கள் பேசுனீங்கன்னா அவன்கிட்ட இதை சொல்லுங்க அப்படிம்பாரு. அவன் வயிற்று வலிக்குன்னு ஃபோன் பண்ண உடனே நான் சொன்னேன், நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கடா, எல்லாம் சரியா போயிடும். உடனே அவன், சார் என்ன சார் நான் வந்து வயிற்று வலின்னு பேசிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னா, இல்லை நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னா நிறைய வலி வரும், அப்போ வயிற்று வலியெல்லாம் மறந்து போயிடும், அதனால பண்ணிக்கோ அப்படின்னேன். அவன் விளையாடாதீங்க அங்கிள், நான் வந்து உங்களை பார்க்க வரணும் அப்படின்னா, சரி வாப்பா அப்படின்னு சொன்னேன். வந்ததுக்கப்புறம் அவனுக்கு வந்து சில சோதனையெல்லாம் பண்ணி பார்த்துட்டு உடனே ஒரு 5 நாளைக்கு மருந்துகள் எழுதி கொடுத்துட்டேன். அந்த 5 நாளைக்கு மருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு 5வது நாள் இரவில் ஃபோன் பண்ணான். ஒன்று எனக்கு ஒரு நல்ல மருந்தாக எழுதி கொடுங்க, இல்லை ஒரு நல்ல மருத்துவரையாவது காட்டுங்க, சுத்தமாக கேட்கல எனக்கு அப்படின்னா. உடனே நீ வாடா திரும்ப வா பார்ப்போன்னே. திரும்ப வந்ததுக்கப்புறம் மீண்டும் அவனை சோதித்தெல்லாம் பார்த்து எனக்கு தோன்றியது அவனுக்கு கொஞ்சம் அல்ட்ராசவுண்டெல்லாம் எடுத்து பார்க்கணும், ரத்த சோதனை பார்க்கணும். அவன் சொன்ன விவரணங்கள் சாதாரணமாக வயிற்று குன்மம் மாதிரி தெரியல, ஒரு நீண்ட பிரச்சனையாக இருக்குமோ, அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக சில சோதனை எழுதி கொடுத்தேன். அவன் சோதனை எழுதினவொடனே எல்லாம் வந்து இப்போ இல்லை இளைஞர்களுக்கெல்லாம் என்னன்னா எதை எழுதினாலும் அதை கூகுளில் போட்டு பார்ப்பாங்க. ஏன்னா கூகுள் வந்து பல பேருக்கு குலசாமி ஆகிப்போச்சு. அதை போட்டு கூகுள் என்ன சொல்லுதோ அதுக்கப்புறம் தான் அவங்க மற்ற பேர்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி அவன் நெட்டில் எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு அவன் என்கிட்ட, நீங்கள்லாம் எழுதுனதெல்லாம் பார்த்தா வெறும் வயிற்று வலிக்கு எழுதுன மாதிரி தெரியலையே, ஏகப்பட்ட டெஸ்ட் எழுதியிருக்கீங்களே, வேற ஏதாவது உங்களுக்கும் கம்பெனிக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்லாம் யோசிச்சுட்டு அவன் கேட்டான். ஏன்னா இப்போ நடக்கிற விஷயம் இல்லையா, அதனால அவன் கேட்குறான். இல்லைடா எனக்கு கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்கிறது, ஒன்றும் இருக்காது, பயப்படாத, போய் உறுதிப்படுத்தி கொள்ளலாம், அந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லி உறுதிப்படுத்திக்கலான்னு பார்ப்போம்னு சொன்னேன். ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்புக்கு நடந்ததும் வேற. அத்தனை முடிவுகளும் மிக மிக ஆபத்தான அவர் கட்டத்தில் இருப்பதை உணர்த்தியது. அவனுக்கு இருந்தது 4ஆம் நிலை புற்றுநோய், கிரேட் 4 அடினோகார்சினோமா. 28 வயது, 29 வயது இளைஞன். எந்த ஒரு மரபு ரீதியாக அவனுக்கு புற்றுநோய் கிடையாது, எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லை, புகைப்பிடித்ததில்லை, மது அருந்தியதில்லை, ஒன்றும் இல்லாமல் வெறும் வயிற்று வலி. அந்த வயிற்று வலியை சோதித்து பார்த்தால் முடிவு இப்படி. ஆடி போய்விட்டேன், மொத்த குடும்பமும் ஆடி போய்விட்டது. எப்படி ஒரு குடும்ப மருத்துவனாய் அந்த குடும்பத்தில் நான் இந்த விஷயங்களை சொல்ல முடியும் என்று. ஆனால் சொன்னேன், அவருடைய அண்ணன் தக்காவை எல்லாம் கூப்பிட்டு இப்படி ஒரு பெரிய சிக்கல்ல இருக்கு, எதிர்பாராத எல்லாரும் கதறி கதறி கேட்கிறாள், என்ன ஆச்சு, ஏன் இப்படி வந்துச்சு, என்ன நடந்தது? அவனும் படித்த இளைஞன். மறுநாளே அவன் கேட்டான், அவ்வளவுதானா, வேற ஒன்றும் முடியாதா அப்படின்னு அவன் கேட்க என்னால் பதில் சொல்லவே முடியவில்லை. மிக என்ன அந்த சூழலில் அவனுக்கு என்ன செய்ய முடியும்? ஒரு பெரிய நவீன மருத்துவரை பார்க்க வேண்டும் என்று விரும்பினான். பார்த்து வா அப்படின்னு சொல்லி அவரை பார்த்தோன். அவர் சில மருத்துவ சிகிச்சை கொடுக்கலாம் என்று ஆரம்பித்தார்கள். 3-4 கீமோக்கள் முடிந்தது. 4வது கீமோ முடித்து அவங்க அம்மா அந்த பையனை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஓடி ஆடி அவன் போகும்போது அவன் கையை பிடித்து விழுந்து விடக்கூடாது, அவனால் அந்த மருத்துவமனைக்கு சேதம் வரக்கூடாதுன்னு பிடித்த அதே தாய் கையை பிடித்து வந்தால், இன்றைக்கு 4 கீமோ முடிந்ததுக்கு அப்புறம் அதே தாய் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். அந்த பையன் நடக்க முடியாமல் தோளில், அந்த அம்மாவினுடைய தோளில் கையை போட்டுக்கொண்டு தலைமுடியெல்லாம் இல்லாமல் நடந்து வந்து என்ற கிளினிக். அந்த முதல்ல நான் பேச்சை துவக்கும் போது சொன்னேனே, நம்முடைய அடுத்த தலைமுறையின் ஆரோக்கியம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்று. அதை கேட்டதும் நான் பார்த்ததும் அப்படியே பொருந்தி இருந்தது. யார் அவனுக்கு புற்றுநோய் கொடுத்தார், எப்படி அந்த புற்றுநோய் வந்தது என்று பார்த்தால் நாமெல்லாம் சேர்த்துத்தான் கொடுத்திருக்கிறோம், அவனாக பெற்றதில்லை. நாம் பயன்படுத்தி எரிகிற ஒவ்வொரு பொருளும், இந்த பிளாஸ்டிக் புட்டி முதற்கொண்டு அத்தனை விஷயங்களும் ஆபத்தை விளைவித்துக் கொண்டே இருக்கிறது. யோசிக்க முடியாத இடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறோம் வியாதிகளை. ஒருவேளை இது நான் சொல்லும் பொழுது உங்களுக்குள் ஒரு வேதனையாக இருக்கும். அந்த நண்பன் எனக்கு தம்பியாக இருந்தவன் கடந்த மே மாதம் தவறிவிட்டான். கடந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த உலகை விட்டு போய்விட்டான். போகும்போது இரவு 11 மணிக்கு ஒரு சீட்டில், இதே மாதிரி ஒரு சீட்டில், அவனால் பேச முடியவில்லை, மூக்கில் ஆக்சிஜன் குழாய் மாட்டியிருக்கிறார்கள். 11 மணிக்கு ஒரு மூச்சு திணறல் இருக்கிறது. அவங்க அப்பா எனக்கு தொலைபேசியில் அழைத்தார். இரவில் நான் 11:30 மணிக்கு அந்த மருத்துவமனைக்கு போகிறேன். அப்போ கூட அந்த சீட்டில் அவன் வந்து ஒரு பென்சிலை வைத்து எழுதினான், நாளை காலையில் எனக்கு உள்ளே தங்கி இருக்கிற சளியை வெளியே எடுப்பதற்கு ஒரு உயர் மருத்துவரை வர சொல்லி இருக்கிறார்கள், நீங்கள் ஒரு முறை பேச வேண்டும். நாளை காலை எனக்கு இந்த பேண்ட்டு டவுசர் போட முடியல, எனக்கு வேஷ்டி கட்டுறதுக்கு வேஷ்டி எங்கள் அப்பாட்ட வாங்கி கொடுங்க. இவ்வளவும் விஷயம் வைத்துட்டு அவன் மனதில் அப்பொழுது கூட நாம் உயிர் வாழ்ந்து விடுவோம், எந்த பிரச்சனையும் இருக்காது என்ற அந்த சீட்டை என்னிடம் கையில் கொடுத்தான். நான் 12 மணிக்கு இரவு திரும்பி வீட்டுக்கு வந்தேன். காலை 3:30 மணிக்கு அவங்க அப்பா மீண்டும் ஃபோன் பண்ணார். அவன்கிட்ட மூச்சு இல்லை.
நண்பர்களே, இதை சொல்லும் பொழுது உங்களுக்கு நிறைய பேருக்கு வேதனையாக இருக்கும், மனச்சங்கடமாக இருக்கும், வலியாக இருக்கும். ஆனால் நாளை, நாளை மறுநாள் இதை மறந்து விடுவோம், இதை கடந்து வேறு வேலைக்கு சென்று விடுவோம். ஆனால் இதே நிலைமை நம் வீட்டில் நம் குழந்தைக்கோ, நம் மனைவிக்கோ, நம் கணவருக்கோ, நம் தகப்பனுக்கோ எடுத்தால் அவ்வளவு எளிதாக கடந்து போய்விட முடியாது, அவ்வளவு எளிதாக மறந்தும் போய்விட முடியாது. அவ்வளவு துயரமான சிக்கலை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நோய் புற்றுநோய். ஒரு பக்கம் நேரடியாக பொருளாதார சிக்கல், இன்னொரு பக்கம் நேரடியாக உடல் நலத்தில் அடுத்து உயிர் வாழ்வோமோ என்ற கேள்விக்குறியோட வாழ்வு, அதுக்கப்புறம் சமூகத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்.